வணக்கம் உறவுகளே, welcome to Jayamala vlogs. இன்றைக்கி நம்ம எங்கே போயிட்டுருக்கோன்னு பார்த்தீங்கன்னா, chennaiயில் இருக்க மெரினா பீச்சுக்கு தாங்க போயிட்டுருக்கோம். chennaiயை சுற்றி பார்க்க யார் வந்தாலுமே கண்டிப்பாக இந்த மெரினா பீச்சை சுற்றி பார்க்காம யாருமே போக மாட்டாங்க. அவ்வளோ சூப்பரான ஒரு பீச்சுங்க. இந்த இடத்துக்கு கரெக்டாக நானும் என் நண்பரும் விடிய காலையில் அஞ்சு மணிக்கு தாங்க வந்து சேர்ந்தோம். இங்கே வந்த உடனே பறவைகள் கிட்டத்தட்ட ஒரு ஆயிரக்கணக்கான பறவைகளுக்கு எல்லாருமே உணவளிச்சிட்டு இருப்பாங்க. அதை பார்க்கறதுக்கு மனசுக்கு ரொம்ப சந்தோஷமாகவும் ரொம்ப நிம்மதியாகவும் இருக்குங்க. பீச்னா குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருக்குமே பிடிக்கும். ஆனால் இந்த இடத்துக்கு மக்கள் நிறைய வர காரணம் இங்கே இருக்க பறவைகள். இங்கே இருக்க பறவைகளை பார்க்கறதுக்காண்டியே காலங்காத்தால கிளம்பி வருவாங்க. அவ்வளோ பறவைகள் இருக்குது. நான் அங்கே எடுத்த வீடியோ ஃபுட்டேஜ் இதில் ஆட் பண்ணுற பாருங்கள், நீங்களே எவ்வளோ அழகாக இருக்குன்ட்டு. நீங்கள் கிட்டத்தட்ட படத்தில் பார்க்குற மாதிரி இருக்கும் இந்த இடத்துல நேரில் வந்து பார்த்தீங்கன்னா. chennai வர chennaiயில் இருக்க மக்கள் எல்லாருக்குமே இந்த இடத்த தெரியும். பட் வெளியூர்லேருந்து இங்கே சுற்றி பார்க்க வரேன்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக இந்த வந்து இந்த இடத்த வந்து சுற்றி பாருங்கள். இந்த இடம் பேர் வந்துட்டு பியகான் ஃபீடிங் சென்டர் அப்படின்னு மேப்பில் போட்டிங்கன்னா இந்த இடம் வரும். ஸோ கண்டிப்பாக இந்த இடத்த வந்து சுற்றி பார்த்தீங்கன்னா உங்கள் மனசுக்கு ரொம்ப நிம்மதியாகவும் சந்தோஷமாகவும் இருக்கும். அங்கே இருக்க பறவைகள்லாம் பார்த்து முடிச்சுட்டு நானும் என் ஃப்ரெண்டும் கவர்மெண்ட்லேருந்து புதுசாக வந்து நடைபாதை ஒன்று ஓப்பன் பண்ணியிருக்காங்க மெரினா பீச்சில் அப்படின்னு எல்லாரும் சொன்னாங்க. ஸோ அந்த இடத்துல போய் சுற்றி பார்க்கலான்ட்டு நானும் என் ஃப்ரெண்டும் கிளம்பிட்டேங்க அங்கேருந்து. இந்த நடைபாதை வந்து பார்த்திங்கன்னா குழந்தைங்களுக்கு மற்றும் மாற்றுத்திறனாளிகளுக்கு ரொம்பவே சுலபமாக போகிற மாதிரி அமைச்சு கொடுத்துருக்காங்க. இது பார்க்குறதுக்கே மனசுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. அப்படியே ஸ்ட்ரைட்டாக பீச்சுக்கு போயிட்டு பார்த்தோன்னா மக்கள் எல்லாருமே ரொம்ப சந்தோஷமாக விடிய காலையில் வந்துட்டு ஃபேமிலியாக எல்லாம் கூட்டமாக உட்காந்துட்டு இருந்தாங்க. அவங்கள பார்க்குறதுக்கு ரொம்ப மனசுக்கு நிம்மதியாக அந்த சன்செட் கடலில் படும்போது அவ்வளோ சந்தோஷமாக இருக்குங்க பார்க்குறதுக்கு. கடவுள் படைச்சதுலேயே ஒரு முக்கியமான இடம்னு வந்து பார்த்தீங்கன்னா அது கடல். கடற்கரை வந்துட்டு எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்குங்க. எல்லாருமே வந்துட்டு பார்த்தீங்கன்னா வாரத்தில் அஞ்சு நாள் ஆறு நாள் வேலைக்கு போயிட்டு ரொம்ப மனசுக்கு சம சந்தோஷம் இல்லாத பாதி பேர் வேலை செய்வாங்க, சந்தோஷமாக பாதி பேர் வேலை செய்வாங்க. எல்லாமே முடிச்சுட்டு ஞாயிற்றுக்கிழமை ஒரு நாள் லீவ் கிடைக்கும் போது பீச்சுக்கு வரலான்ட்டு எல்லாருமே வந்துட்டு பீச்சை உட்காந்து சுற்றி பார்ப்பாங்க. அவங்களுக்கு அங்கே வந்தோன்னா அவங்க மட்டும் இல்லை, நமக்கு வந்தனாலுமே அங்கே ஒரு மன நிம்மதி கிடைக்கும். அது எல்லாருக்குமே தெரியும். பீச்சை பார்க்கும்போது நம்ம மனசில் இருக்க சந்தோஷம், நம்மளும் சின்ன குழந்தையா மாறிடுவோம். அந்த மாதிரி இருக்கிறதுனால எல்லாருமே பீச்சை கண்டிப்பாக வந்து பார்ப்பாங்க. ஸோ அது chennai மக்களுக்கு கண்டிப்பாக இந்த ஒரு பீச் வந்துட்டு ரொம்ப பிடிச்ச பீச்சு chennai மெரினா கடற்கரை. நீங்கள் chennaiன்னு சொன்னீங்கனாலே மெரினா பீச் எல்லாருக்குமே தெரியும் கண்டிப்பாக. பாருங்கள் எவ்வளோ மக்கள் உட்காந்துருக்காங்க காலையில். அதுவும் இல்லாமல் இங்கே குதிரை சவாரி நிறைய இருக்குது. நாங்கள் வந்த டைம் ஆறு மணின்றதுனால கூட்டம் கொஞ்சம் கம்மியாக இருக்கும். அதுவே மாலை நேரத்தில் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப கூட்டமாக இருக்கும். நான் அந்த கடல் அலை எவ்வளோ வேகமாக வருதுன்றது உங்களுக்கு கீழே வச்சு வீடியோ எடுத்து காமிக்கிறேன், அதை பாருங்கள். கடல் அலைகள்லாம் ரசிச்சுட்டு மக்கள் அங்கே சந்தோஷமாக விளையாடுறதையும் பார்த்துட்டு அங்கேருந்து நானும் என் நண்பரும் வண்டி எடுத்துகிட்டு கிளம்பிட்டேங்க. chennai வந்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த பிளேஸ் வந்து மஸ்ட் விசிட், கண்டிப்பாக சுற்றி பாருங்கள். உங்களுக்கு எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும்னு நான் நம்புகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம JEYAMALA VLOGS YouTube சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you, thanks for வாட்சிங்.